என்ன சொல்றாரு? ஓ என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம். லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், எங்கேயும் விட போறது கிடையாது. தமிழகத்துல இதான் என் தலைவிதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் selvaperunthagai அவர்கள் கோர்ட்டுக்கு போகும் பொழுது இன்னும் பல விஷயம் அப்படின்னு கதை விடுவாங்க. அதான் திமுகவினுடைய போலி முகத்திரை. மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நேர் எதிராக எங்கேயுமே இல்லை, எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவர்கள் ஊழல் செஞ்சு தமிழகம் வளராமல் இருப்பதற்கு நாம் என்ன பண்றதுங்கண்ணா? ஏங்கண்ணா வேற எங்கண்ணா?
ஓகே ஓகே லண்டன் நீங்க போக போறதா சொல்றாங்க, எப்போ பயணம் மேற்கொள்ள போறீங்க?
விக்கிரவாண்டி எலெக்ஷன்
அண்ணா அதற்கான அதற்கான நேரம் வரும்போது சொல்றோங்கன்னா இன்னும் நேரம் இருக்கு. கட்சி தலைவர்கள் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரம் வரும்போது நிச்சயமா நான் சொல்றேன்னா இன்னும் டைம் இருக்கு, ரெண்டு மூணு மாசம் இருக்கு.
ஆனா இன்னைக்கு விக்கிரவாண்டி எலெக்ஷன் இன்னைக்கு விக்கிரவாண்டி
போகும் பொழுது கட்டாயமா உங்களுக்கு சொல்றேன்.
விக்கிரவாண்டி இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு மக்களுக்கும் கூட எங்களுடைய வேண்டுகோள், எல்லாரும் வந்து வாக்களிங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் ஒரு மாநில தலைவராக அது வாக்கு சேகரிக்க கூடாது, எல்லாரும் வாக்களிங்க. உங்களுக்கு தெரியும், எல்லா அரசை பார்த்துட்டீங்க, மூன்றாண்டு காலம் அரசு அரசனுடைய ஆட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லவர்களுக்கு வாக்களிங்க, ஒரு பெரிய மாற்றத்திற்கு வாக்களிங்க. விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதரர்களும் நீங்க வாக்களிக்க வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்.
நேற்று
முதலமைச்சரை சந்திச்சாரா மருமகனை சந்திச்சாரா? லீலா பேலஸ்ல யாரை சந்திச்சார்ல? அந்த மர்மங்கள்லாம் வருகின்ற காலத்துல வெளியே வரும். முதலமைச்சரை சந்திப்பதை பொறுத்து எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு. இன்னைக்கு திமுகவினுடைய பவர் சென்டர் வந்து மருமகன் கையிலையும் மகன் மகன் கையிலையும் இருக்கு. யாரு வந்தாலும் கூட, அது அதானியா இருக்கட்டும், யார் வந்தாலும் கூட மகனையும் மருமகனையும் சந்திக்காம, குறிப்பாக மருமகனை சந்திக்காம தமிழ்நாட்டுல எதுவும் நடக்காது என்பதற்கு நேற்றும் ஒரு சான்று. எங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி தேவையில்லை, டிஜிபி தேவையில்லை, பிரின்சிபல் செக்ரட்டரி யாரும் தேவையில்லை. இவர்களுக்கு தேவையெல்லாம் power centre, extra power centre. அது நேற்று நடந்திருக்கக்கூடிய சந்திப்பும் கூட உதவும். இதை தான் நாங்க சொல்றோம், சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டே இருக்கோம். முதலமைச்சரை தாண்டி இரண்டு பேர் இன்னைக்கு சூப்பர் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. அதுல முக்கியமானவர் மருமகனா இருக்காங்க. நேற்றைய சந்திப்பு அதற்கு ஒரு உதாரணம்.
நேற்றைய தினம் selvaperunthagai மீது வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. வழக்கு வந்து கண்டினியூவா எந்தெந்த வழக்கு பதிஞ்சிருக்கு?
ஆனா selvaperunthagai அவர்களை பொறுத்தவரை நான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கல. selvaperunthagai அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களை பார்த்து பிஜேபியில ரவுடி சேர்றாங்கன்னார். அப்ப selvaperunthagai அவர்களுடைய வரலாறை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இந்தியால congress கட்சியை பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்துல ஆரம்பிச்ச கட்சி. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல குண்டா சாக்ல கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்த ஒருவர் congress கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறாருன்னு இந்தியா முழுவதும் பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அங்க selvaperunthagai அவர்களை கைது செய்ய போகும் பொழுது குதிச்சு காலை உடைச்சுக்கிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பசுந்தோல் போத்திய புலியாக வந்து நான் காந்தி வழியில வந்தேன், நான் நல்லவன் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் எல்லா கேஸையும் வெளியிட வேண்டிய காரணம் நிர்பந்தம். இன்னொரு பக்கம் இது ஆர் எஸ் எஸ் போட்ட வழக்கு. இங்க பாருங்க, அவர் மீது குண்டாஸ் ஆக்ட் சட்டம் போட்டது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்துல இங்கே குண்டாஸ் ஆக்டினுடைய சட்டம் இங்கே போடப்பட்டது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சூப்பரா சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ஆர் எஸ் எஸ் காரணமா, மத்திய அரசு காரணமா, ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு, prevention of money laundering act case இருக்கு, த்ரீ not seven இருக்கு, இதை போன்று பல வழக்குகள் குண்டா சட்டத்தில் உள்ள போனவங்க. நான் சொல்வது நேர்மையா பேசுறேன். நீங்க பாரதிய ஜனதா கட்சியில ரவுடிகள் சேர்றாங்கன்னு நீங்க சொன்னதற்காக selvaperunthagai எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதுல என்ன சொல்றாரு? ஓ, என்னை ரவுடின்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டுக்கு வாங்க பாத்துக்கலாம். லண்டன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், எங்கேயும் விட போறது கிடையாது. தமிழகத்துல இதான் என் தலைவிதினா நான் கையில் எடுக்க தயாரா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் சண்டை போட்டு தான் தமிழகத்தினுடைய அரசியல் திருந்தும் என்றால் என்னை அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆனால் selvaperunthagai அவர்கள் கோர்ட்டுக்கு போகும் பொழுது இன்னும் பல விஷயம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால கடைநடை ஊழியனாக இருந்த selvaperunthagai அவர்கள் இன்னைக்கு லண்டன்ல என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவருடைய மனைவி பேர்ல என்ன இருக்கு, எவ்வளவு பெருந்தொகை கைமாறி இருக்கு, ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வழக்குல எதற்காக கொலை செய்யப்பட்டார், எதற்காக அவங்க மாத்தி கோர்ட்ல வந்து மாத்தி சொன்னாங்க, அது எல்லாத்தையும் நம்ம பேசுவோம். தமிழக மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு மாநில கட்சி congress கட்சி மாநில தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் congress கட்சி, அதனுடைய தலைவர் எப்படி இருக்காங்க தமிழக மக்களுக்கு தெரியணும். மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் எப்படி இருக்காங்க மக்களுக்கு தெரியணும். அதுக்கு பொறுத்து தான் மக்கள் ஓட்டு போடணும். அதனால் என் மீது என்ன சொன்னாலும் சரி, இது போன்ற எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி, நான் தெளிவாக இருக்கின்றேன். இது போன்ற மனிதர்களை வெட்ட வெளிச்சமாக மக்களிடம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்பதுல தெள்ள தெளிவா இருக்கும். என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்.
Okay okay sir.
நன்றி அண்ணா.
ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாரு. இருங்க, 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 இருங்க.